ஓகே
என்ன கோபி, வாங்க வாங்க.
ஏன் மழையில அவங்க நிக்கிறாங்க, நான் நிக்க மாட்டேன்.
ஹலோ சார், அவங்க தான் சார் அந்த கொஸ்டின் கேட்கணும். ஆனா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களே ஒரு நாலஞ்சு கொஸ்டின் எழுதி எடுத்துட்டு வந்திருக்கோம் சார். சார், இட்லி கடை படம் வந்து பசங்கள்லாம் பார்த்துட்டு ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். இந்த கோயம்புத்தூர் சைடு ஒரு செஃப் ஒருத்தர் இருக்காரு சார், அவரோட கதையை தான் நீங்க படமா எடுக்கிறீங்கன்றாங்க. உண்மையா சார் அது? ஆ.
இல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, சொந்த கற்பனை தாங்க. நான் என் கிராமத்துல பார்த்த ஒரு சில முக்கியமான கதாபாத்திரங்களை, என் மனசை பாதிச்ச ஒரு க- சில கதாபாத்திரங்களை மையப்படுத்தி சொந்தமான கதை, கற்பனை கதை, ஒரிஜினல் கேரக்டர்ஸ்.
சார் சார் சார்னு கூப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும், அண்ணன் அப்படின்னு கூப்பிடலாம். அண்ணா, இப்போ நீங்க வந்து இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது இல்லை எல்லா இடத்துலையும் பார்த்தா நீங்க ஒயிட் அண்ட் ஒயிட்ல வருவீங்க, வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி அது மாதிரி ஒரு மாலை போட்டு வரீங்க. உங்களுக்கு போட்டா அது ரொம்ப நல்லா இருக்கு. அது இப்போ நாங்க போடும்போது பார்த்தா அது அந்த அளவுக்கு இதாக மாட்டேங்குது. எப்படி அதனால
வேஷ்டி சட்டை யார் போட்டாலும் அம்சமா இருக்கும். அது நம்ம நம்ம ஊரு இது இல்லையா, அதனால நம்ம யார் போ வேஷ்டி சட்டை மட்டும் எல்லாருக்கும் எப்பவும் அம்சமா தான் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, சேஞ்ச், கெட்டப் சேஞ்ச்.
ஆமா, அந்த கொஸ்டின் எழுதி வச்சுட்டு வந்தான், மிஸ் ஆயிடுச்சு.
சார், அப்போ சார் அப்ப என்ன என்ன சொல்றீங்க?
மிஸ் ஆயிடுச்சு.
அண்ணே
ரொம்ப அம்சமா இருக்காருங்களா?
பாருங்க, வேஷ்டி சட்டை அம்சமா தானே இருக்கு. குரேஷி
I think Qureshi அவரோட பிறவி பலன் அடைஞ்சிட்டாருன்னு.
அண்ணே, அஹ், அடுத்த கேள்விண்ணே. முன்னாடிலாம் வந்து ஒல்லியா இருக்க பசங்களை பார்த்தா வந்து பாடி ஷேம் பண்ணுவாங்க, குச்சி மாதிரி இருக்க, இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இன்செக்யூர்டாவே ஃபீல் பண்ணுவாங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த ஸ்டைலே மாறி அதை ஒரு கெத்தா மாத்தி அந்த டிராவல் இப்ப பசங்க எல்லாருமே வந்து நம்ம ஒல்லியா இருந்தா உங்க ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மழை பெய்யுது, ஸோ கடைசி கேள்வியா அதை கேட்டுறேன், சாரி. இதை பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்ல, இங்க இருக்கிற மு- முக்காவாசி பேர் என்ன மாதிரி தான் இருப்பாங்க பாருங்க.
அவங்களுக்கெல்லாம் நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி யாருன்னு இருக்காங்க?
எனக்கா
எப்படி நீங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணிருப்பீங்க? ஏன்னா அந்த டைம்ல வந்து ஒல்லியா இருக்கவங்களை பார்த்தாலே வேற மாதிரி ஏதாவது சொல்ல சொல்றது, கிண்டல் பண்றது.
சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது, அந்த பக்குவம் இல்ல. வளர வளர தெரிஞ்சு, ப்ரூஸ்லி கூட ஒல்லியா தான் இருப்பாப்ல. வளர வளர அப்படியே அது ஒரு ஃபார்ம் ஆயிட்டோம் அப்படியே.
அப்புறம் என்ன, அந்த ஸ்ரீரங்கத்து ஜிகிடி அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, ஜிகிடினா என்னது?
ஜிகிடி சுப்ரு சிவா தான் சொல்லணும். ஜிகிடின்னா என்ன சிவா சார்? ஜிகிடின்னு நீங்க திருடா திருடில சொன்னீங்களா?
எல்லாராலும் ரசிக்கப்படுகின்ற பெண்.
சூப்பர்.
அப்புறம் இன்னொரு கேள்வினா அது இல்ல, நீங்க நீங்க கேளுங்க. நான் இல்ல நான் கேட்டுறேன்.
ஆ அண்ணே, ராயன் படம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபைட்டு, சண்டை, வெட்டு, குத்து, பின்னாடி குத்துறது, இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இட்லி கடை வந்து ரொம்ப சாஃப்டா பஞ்சு மாதிரி லைட் ஹார்ட்டடான ஒரு படம். எப்படிண்ணே ரெண்டு டைரக்ஷன், இந்த எக்ஸ்ட்ரீம் இந்த எக்ஸ்ட்ரீம் எப்படின்னு?
இல்ல, எல்லா மாதிரியான படங்களும் பண்ணணும்னு ஒரு ஆசை. அப்படி ஒரே மாதிரி டைரக்ட் பண்ணிட்டு இருக்கும், டைரக்ட் பண்ற வேற வேற ஜானர்ல பண்ணணும்னு ஆசை, அவ்வளவுதான். வேற ஒன்றும் அது பெரிய காரணம் இல்லை.